பெருமைமிகு பாரம்பரியம், வளமான கலாச்சாரம், வலுவான தொழில்துறை அடித்தளம், இதற்காக தமிழ்நாடு எப்போதுமே புகழ்பெற்றது. இன்று அது இந்தியாவின் நவீன உட்கட்டமைப்பு புரட்சிக்கு முன்னணி மாநிலமாக மாறியுள்ளது. புதிய அதிவேக நெடுஞ்சாலைகள், விமான நிலையங்கள், மெட்ரோ அமைப்புகள் மற்றும் தொழில்துறை வழித்தடங்கள், இவை அனைத்தும் சேர்ந்து தமிழ்நாட்டை நாட்டின் மிக முன்னேறிய மாநிலங்களின் வரிசையில் நிறுத்தியுள்ளன. இந்த முன்னேற்றம் ஒரே இரவில் நிகழ்ந்தது அல்ல. பல ஆண்டுகளாக சீரான திட்டமிடல், முதலீடு மற்றும் தொலைநோக்கு நிர்வாகத்தின் விளைவு இது. Welcome to Arima Media. சாலைகள் மற்றும் அதிவேக நெடுஞ்சாலைகள். இந்தியாவில் மிகச்சிறந்த சாலை இணைப்பைக் கொண்ட மாநிலம் தமிழ்நாடு. அதையும் விட சிறப்பாக மாற்றும் புதிய திட்டங்கள் தற்போது செயல்படுத்தப்பட்டு வருகின்றன. சென்னை பெங்களூரு அதிவேக நெடுஞ்சாலை 262 கிலோமீட்டர் நீளமான 8 வழிச்சாலை 17,000 கோடி ரூபாய்க்கு மேல் செலவில் கட்டப்படுகிறது. இது இரண்டு மாநகரங்களுக்கிடையேயான பயண நேரத்தை 3 மணித்தியாலத்திற்குள் குறைக்கும். அதேபோல் சென்னை மதுரை கிரீன்ஃபீல்ட் எக்ஸ்பிரஸ்வே 450 கிலோமீட்டர் நீளத்தில் அமைக்கப்பட்டு தென் மாவட்டங்களில் சுற்றுலா மற்றும் வர்த்தக வளர்ச்சிக்கு புதிய திசை தரும். சென்னை புறநகர் வளையச் சாலை மற்றும் சேலம் சென்னை வழித்தடம் போன்ற திட்டங்கள் நகர போக்குவரத்து நெரிசலை குறைத்து பொருளாதார வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருக்கும். இந்த சாலைகள் தமிழ்நாட்டை தென் இந்தியாவின் முக்கிய லாஜிஸ்டிக்ஸ் மையமாக மாற்றுகின்றன. மெட்ரோ மற்றும் ரயில் திட்டங்கள். தமிழ்நாட்டின் நகர போக்குவரத்தும் வேகமாக மாறி வருகிறது. சென்னை மெட்ரோ இரண்டாம் கட்டம் 119 கிலோமீட்டர் நீளத்தில் 128 நிலையங்களுடன் உருவாகி வருகிறது. இது சென்னை புறநகரங்களை இணைத்து தினமும் 20 இலட்சம் பயணிகளை ஏற்றிச் செல்லும் திறனை பெறும். அதே நேரம் கோயம்புத்தூர் மற்றும் மதுரை மெட்ரோ திட்டங்களும் நகர வளர்ச்சியின் அடுத்த கட்டத்தை குறிக்கின்றன. மேலும் சென்னை பெங்களூரு மைசூர் அதிவேக ரயில் பாதை உருவானால் 6 மணி நேரத்துக்கும் மேலான பயணம் வெறும் 2 மணி நேரத்தில் முடியும். இந்த ரயில் மற்றும் மெட்ரோ திட்டங்கள் தமிழ்நாட்டில் போக்குவரத்து அனுபவத்தை பாதுகாப்பானதும் வேகமானதும் ஆக்கும். விமான நிலையங்கள் மற்றும் துறைமுகங்கள். தமிழ்நாடு இப்போது தென் இந்தியாவின் விமான போக்குவரத்து மையமாக உருவாகிறது. இது வெறும் வளர்ச்சி அல்ல, இது ஒரு புதிய யுகத்தின் பிறப்பு.